ஹாய், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மீன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே உள்ள ஆளுங்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி நகர மீன் தான் எடுத்திருக்கேன். மீனை நல்லா கழுவுனதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணுறதுக்கு மட்டும் தனியாக கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு குழம்புக்கு புளி ஊற வச்சுக்கிடலாம். பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்துக்கணும். அதில் கொஞ்சமாக வந்து கல் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. புளி ஊறட்டும். அதுக்கிடையில் மீனுக்கு மசாலா தடவிட்டு குழம்புக்கு வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணிடலாம். இப்போ மீன் வறுவலுக்கு வந்து மசாலா தடவி வச்சிடலாம். அதுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஒன்றரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், கடைசியாக ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. மீனுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு மீனில் எல்லா மீன்லேயும் வந்து நம்ம தடவிக்கலாம். மசாலா எல்லாம் தடவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டேன். ஃபஸ்ட்டு மீனில் மசாலா தடவிட்டு அதுக்கப்புறம் தான் மீன் குழம்புக்கு வெங்காயம் தக்காளி கட் பண்ணேன். ஏன்னா அப்போ தான் fish fry பண்ணும்போது மசாலாலாம் நல்லா வந்து இறங்கியிருக்கும். குழம்புக்கு ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அது கூடவே வந்து ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். வெங்காயத்தை கட் பண்ணி போடுறதுக்கு பதிலாக அந்த மாதிரி சின்ன உரல் இருந்துச்சு அப்படின்னா அதில் வந்து லைட்டாக இடித்து போடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா மிக்சியில் வந்து ஒரு பல்ஸ் விட்டு கொர கொரப்பாக அரைச்சும் போட்டுக்கலாம். தக்காளி வந்து ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி கையாலேயே நல்லா மசிச்சு எடுத்துக்கிறணும். மசிச்சு எடுத்ததுக்கப்புறம் புளி தண்ணியை வந்து அது கூட வந்து நம்ம கரைச்சி சேர்த்துக்கிடலாம். புளி தண்ணியை சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறம் இப்போ வந்து குழம்பு மிளகாத்தூள் போடணும். நான் அதுக்கு வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு மூணு ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். குழம்பு பொடி ரெசிபி ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். குழம்பு பொடி சேர்த்துட்டு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கிடலாம். எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ குழம்பு வச்சிடலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுக்கிடலாம். அதில் வந்து நல்லெண்ணெய் கொஞ்சமாக விட்டுக்கலாம். மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். லைட்டாக எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வெந்தயத்தை வந்து அதில் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தட்டி வச்சுருக்க பூண்டு அது கூட சேர்த்து ஒரு அரை நிமிஷம் வந்து நல்லா வதக்கணும். பூண்டு நல்லா எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறம் தட்டி வச்சுருக்க வெங்காயத்தையும் அது கூட சேர்த்து நல்லா வதக்கி விடணும். தேவைப்பட்டால் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம புளி, மிளகாத்தூள், தக்காளி இதெல்லாம் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இது கூட சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு குழம்புக்கு வந்து எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறணும். குழம்பு கொதிக்கிறப்ப மாங்காய் ஒரு ரெண்டு பீஸ் கட் பண்ணி போட்டிருக்கேன். மாங்காய் சேர்த்து மீன் குழம்பு பண்ணோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் சிம்மில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டோம் அப்படின்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். நான் சிம்மில் போட்டதுக்கப்புறம் தான் கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டிருக்கேன் குழம்புல. முன்னாடியே போடனாலும் போட்டுக்கலாம், இல்லை இப்போ சேர்த்துக்கணுனாலும் சேர்த்துக்கலாம். அஞ்சு நிமிஷம் சிம்மில் போட்டு நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து மீனை வந்து அது கூட சேர்த்துக்கிறணும். இது வந்து கொஞ்சம் சின்ன மீன் அப்படின்றனால ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும். அப்படி சப்போஸ் வேகலை அப்படின்னா ஒரு ரெண்டு நிமிஷம் கூட வச்சுட்டு நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க.
கண்டிப்பாக அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நகர மீன் மட்டும் கிடையாது, பாறை மீன், வெலை மீன், அதுக்கப்புறம் ஜிலேபி, இந்த மாதிரி எந்த மீன் வேணாலும் வச்சு நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கடைசியாக கொத்தமல்லி தழை கொஞ்சமாக போட்டு அது கூட வந்து பெப்பர் பொடி கொஞ்சமாக மேலே தூவி இறக்கிடலாம். ஃபிஷ் ஃப்ரைக்கு வந்து மசாலா தடவி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அது இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு, கூடவே இருக்கும். அதை எடுத்து இப்போ ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் தோசைக்கல்லில் போட்டு தான் ஃப்ரை பண்ண போகிறேன். நம்ம சட்டியில் எண்ணெய் விட்டு அதில் வந்து பொரிச்சு எடுத்தோம் அப்படின்னா எண்ணெயும் அதிகமாக செலவாகும். அதுவும் இல்லாமல் மீனில் வந்து அதிகமாக எண்ணெய் இருக்கும். அதுக்கு தோசைக்கல்லில் போட்டு ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா அந்தளவுக்கு எண்ணெய் இருக்காது. எண்ணெய் இருக்கும், ஆனால் ரொம்ப இருக்காது. மீனை தோசைக்கல்லில் போட்டதுக்கப்புறம் அப்பப்போ வந்து திருப்பி விடுங்க, அப்போ தான் நல்லா வேகும் ரெண்டு பக்கமும். அவ்வளோதான். இப்போ மீன் குழம்பு ரெடி, மீன் வறுவலும் ரெடி. மீன் குழம்புக்கு தேங்காய் பேஸ்ட் அரைச்சி போட்டும் மீன் குழம்பு செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரியும் பண்ணிக்கிறலாம். உங்களுக்கு வந்து எந்த டேஸ்ட்டு பிடிக்குமோ நீங்கள் அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. நான் வந்து தேங்காய் போட மாட்டேன். சப்போஸ் உங்களுக்கு வந்து நீங்கள் பெரிய ஃபேமிலி, ஸோ அதனால் வந்து குவான்டிட்டி பத்தாது அப்படின்னா நீங்கள் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கிடலாம். nonveg recipe பிடிக்கும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.